வீரா சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரோமோவில் அந்த ஐ விட்னஸை மாறன் வந்து அடி அடின்னு அடித்து வெளுத்தெடுத்துடுறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வீரா ஒரு பக்கம் ஐ விட்னஸை தேடி ஆட்டோவில் வந்துட்டுருக்காங்க. மாறனும் வீராவுக்கு முன்னாடி எப்படியாவது அந்த ஐ விட்னஸை பார்த்து இன்னைக்கு ஒரு வழி பண்ணணும்னு அவர் அவசர அவசரமாக வந்து அந்த ஐ விட்னஸை பார்க்குறாரு. சாட்சிக்காரரோ கூலாக காஃபியை குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. மாறனை பார்த்தோன்னே, டேய் என்ன என்கிட்ட பிரச்சனை பண்ண வந்திருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே ஐ விட்னஸ் மாறன் கொஞ்சம் இப்படி எனக்கு நேராக வந்து நில்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவரும் நேராக வந்து நின்னோன்னே, இங்கே வர்றா, திரும்பி என்கிட்ட பிரச்சனை ஏதாவது வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், மறுபடியும் பிரச்சனை பண்ண வந்திருக்கியோ அப்படின்னு ஐ விட்னஸ் கேட்க, இன்ஸ்பெக்டர்கிட்ட திரும்பவும் சொல்லிடுவான் அப்படின்னோடனே, எனக்கு உன்னை அடித்து அவனு வேறு வழியே தெரியல அப்படின்னு மாறன் பலார் பலார்னு அரைஞ்சி அடி அடின்னு அடித்து வெளுத்து எடுக்கிறாரு. அந்த நேரம் வீரா ஆட்டோலேருந்து இறங்கி ஓடி வந்து விட்னஸை வந்து காப்பாற்றி மாறனை பிடிச்சி அனுப்பி விட்டுறாங்க. அப்போ விட்னஸோ, இங்கே பர்றா, நான் உன்னை அப்புறமா கவனிச்சிக்கிறேன், உன்னை சும்மா விடமாட்டேன், என்னையே அடிச்சிட்டல்ல அப்படின்னு அவர் ஒரு பக்கம் ஓடி போனோன்னே மாறன்கிட்ட, ஏன் இவரை வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, ஏற்கனவே இவர்கிட்ட நீ பிரச்சனை பண்ணதுக்கு தான் இன்ஸ்பெக்டர் உன்னை வார்ன் பண்ணி அனுப்பியிருக்காரு, இப்போ திரும்பவும் அவன்கிட்ட பிரச்சனை பண்ணி நீ இந்த கேஸை காம்ப்ளிகேட்டாக ஆக்காத மாறா அப்படின்னோடனே, உனக்கு ஒன்றும் தெரியாது வீரா, இவன் ராகவன்கிட்ட பணத்தை வாங்கினதும் இல்லாமல் சாட்சி சொல்ல வராமல் இருப்பான்னு பார்த்தா சாட்சி சொல்ல வந்ததும் இல்லாமல் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிறான் பணத்தை வாங்கிட்டு, அதான் அப்படி அடித்தாதான் சரி வரும் அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல நீ வண்டியில் ஏறு, வண்டியை எடு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மாறனை கூப்பிட்டுட்டு வீரா வீட்டுக்கு போயிடுறாங்க.